ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மாதங்கள் கழித்து இப்போது வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வீடியோஸ் என்னால் போட முடியல. இன்றைக்கி திரும்ப வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். இன்றைக்கி வந்து நம்ம அவரைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். கோழி அவரை. அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் இது செய்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன் நான். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு உரித்து வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே மஞ்சத்தூள் சேர்க்குறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை வேக விட்டுறலாம். அப்போ தான் அந்த ராஸ்மெல் எல்லாம் போகும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கோழி அவரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ இதில் தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன், அப்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு தண்ணியாக வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ மூடி கொதிக்க வச்சிடலாம். அவரைக்காய் புளிக்குழம்புக்கு சைடிஷ் வந்து ஆம்லேட் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். டைமே இல்லை அப்படின்னு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்கு லஞ்ச் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். காய் வந்தவுடனே புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருந்தேன், புளியை ஊற்றிட்டேன். அந்த புளி வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலையை கிள்ளி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.